கரூர் கருப்பகவுண்டன்புதூர் மேற்கு கங்கா நகரை சேர்ந்தவர் சுப்பிரமணி. அப்பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். அதே பகுதியைச் சேர்ந்தவர் முகமது அன்சாரி. இவர் நேற்று மது போதையில் சுப்பிரமணி மளிகை கடைக்கு சென்று சிகரெட் கேட்டுள்ளார். சுப்பிரமணி சிகரெட் தீர்ந்து விட்டதாக கூறியுள்ளார். இதனால் முகமது அன்சாரி பீடி வாங்கி சென்றுள்ளார். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து மளிகை கடைக்கு வந்த முகமது அன்சாரி குவார்ட்டர் மது பாட்டிலில் மண்ணெண்ணெயை நிரப்பி துணியை திரி போல திரித்து நெருப்பு பொருத்தி கடைக்குள் வீசிவிட்டு தப்பியோடிவிட்டார். இதில் கடையில் வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் கேன்கள் ஐந்து சேதமடைந்தன. இது தொடர்பாக தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் சுப்பிரமணி அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து முகமது அன்சாரியை தேடி வந்தனர். கொளந்தானூர் மயானம் அருகே பதுங்கியிருந்தவரை போலீசார் பிடிக்க முற்பட்டனர். அப்போது முகமது அன்சாரி தப்பியோட முயன்றதில் நிலை தடுமாறி கீழே விழுந்து வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இவர் மீது தாந்தோணிமலை, வெங்கமேடு காவல் நிலையங்கள், ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி காவல் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பத்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணையில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.